நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கண்டு கொண்டேன் கண்டு கொண்டேன் சிஸ்டரை நான் கண்டு கொண்டேன்.
டேய், நிஜமாவே அந்த சிஸ்டர் இருக்கிற இடம் உனக்கு தெரியுமா?
ம், ஏன்
இல்லை, இந்த விஷயத்துல நான் எவ்வளோ சீரியஸாக இருக்கேன்னு உனக்கே தெரியும். நீ பாட்டு விளையாட்டுத்தனமாக எப்பவும் பண்ணுற மாதிரி ஏதாவது பண்ணிட்டேன்னு வையு, ஃப்ரெண்டுன்னு கூட பார்க்க மாட்டேன் Jeeva. செம்ம காண்டாயிருவேன், அடிச்சிருவான் அப்புறம்.
ஏன் பேச மாட்டே? நீ இதுவும் பேச இதுக்கு மேலேயும் பேசுவடா. ஏன்னா ஒரு உயிர் நண்பன் சோறு தண்ணி இல்லாமல் நைட்லாம் தூக்கம் இல்லாமல் அந்த சிஸ்டர் அட்ரஸை தேடி அலைஞ்சிட்டு இருக்கியே, அதனால என்னால் முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணா நான் ரா போகலா உழைச்சி அந்த சிஸ்டரோட அட்ரஸை கண்டுபிடிச்சி வந்து சொன்னா இந்த பேச்சு பேசுற. உனக்கு இப்போ தெரியாதுடா, நாளை பின்ன ஹிஸ்டரியில இந்த Jeeva ஒரு மாமனிதன் அப்படின்னு அவார்டு கொடுப்பாங்க பார்த்தியா, அப்பந்தான் உனக்கு தெரியும்.
வாய் மூடிட்டு ஒழுங்கா வண்டியை விட்டு.
ஓட்டுறேன் ஓட்டுறேன். இதான் இதான் இதான். ம்,
இங்கே தான் அவங்க இருக்காங்களாடா?
இங்கே தான் மச்சான். கம். ஏ ஏ ஏ ஏ ஏ போ, நீ பாட்டு இஷ்டத்துக்குள்ளே போற. பெரிய மனுஷன் நான் எதுக்கு இருக்கேன்?
சரி போ.
எப்படி நடந்துக்குன்னு தெரியுமா உனக்கு? பெரிய மனுஷன் இருக்க மாதிரி லூசு.
ஹலோ, யாருப்பா அது? வெளில போயா, வெளில போயா, வெளில போப்பா.
அண்ணா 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 உள்ள விடுங்கண்ணா. அண்ணா என்ன என்ன தெரியல?
யாரையா நீ? தெரியல. இப்போ உனக்கு என்ன வேணும் சொல்லு.
அண்ணா
ஆ ஏய் ஏய் என்ன முந்திரி கொட்டை மாதிரி நீ பாட்டு எல்லா விஷயத்துக்கு முன்னாடி முன்னாடி போற? ஒரு பெரிய மனுஷன் நான் எதுக்கு இருக்கேன்? ம் செக்யூரிட்டி, நான் ஆக்னஸ் சிஸ்டரை இமிடியேட்டாக மீட் பண்ணி ஆகணும்.
அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கீங்களா?
அப்பாயின்மெண்ட்டா? நான் யாருன்னு தெரியுமா?
சரி சொல்லு, தெரிஞ்சுக்கிறேன்.
இதுக்கு மேலே உன்கிட்ட மூடி மறைச்சு பிரயோஜனம் இல்லை. நான் இந்த ஹோமுக்கு பத்து லட்ச ரூபா டொனேஷன் கொடுக்கலான்னு வந்திருக்கேன்.
பத்து லட்சமா? நீயா பத்து லட்ச ரூபா தர ஆளப்பாரு. டேய், முதல்ல உன் பாக்கெட்டில் பத்து ரூபா இருக்கான்னு எடுத்துக்காட்டுற பார்க்கலாம்.
அண்ணா, இவன் சொல்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஆக்னஸ் சிஸ்டரை எனக்கு ஒரு முக்கியமான விஷயமா பார்த்து பேசணும். ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கோண்ணே, இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கோம். ப்ளீஸ்ண்ணே கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன்.
ஏன்பா நீ எவ்வளோ பணிவாக பேசுகிற? இதே மாதிரி இவனும் பேசியிருந்தானா நான் கரெக்டாக பதில் சொல்லியிருப்பேன்ல. மேடத்தை இந்த நேரத்துலாம் பார்க்க முடியாது. காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் தான் பார்க்க முடியும்.
ம் ஓகே. அப்போ அவங்க வந்தாங்கன்னா ஜீவானந்தம் வந்ததாக சொல்லி எனக்கு ஃபோன் போட சொல்லுங்க.
தம்பி, இவன் பேசுகிறது எனக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்குது. மரியாதையாக இவனை கூப்பிட்டு போயிருங்க. பார்த்தா நல்ல பையன் மாதிரி இருக்க, ஏன் இவன் கூட சேர்ந்துக்கிட்டு இருக்க?
இவன் ஒருத்தன் தான் கடவுள்.
டேய்
தம்பி, இவனை பேச வேணாம்னு சொல்லு.
சரிண்ணே, அப்போ நாளைக்கு நாலு மணிக்கு வந்தால் கண்டிப்பாக உங்களை பார்க்கலாம்ல?
நாலு மணிக்கா? டேய் நாலு மணிக்கெலாம் முடியாது. நாலு மணிக்கு என்ன திட்டு வரேன்?
ஏன்டா?
ம் மூணு மணிக்கு தான் ஓகேடா. என்ன மூணு மணிக்கு வந்தால் ஓகே வேணா?
அஞ்சு மணிக்குள்ள எப்போ வேணாலும் வந்து பார்க்கலாம்.
சரிண்ணே, ரொம்ப நன்றி.
ம் ஓ
அப்போ நாங்கள் போயிட்டு நாளைக்கு வந்து பார்க்குறோம்.
கிளம்பு கிளம்பு.
ஓகேண்ணே.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ கிளம்பு.
டேய் வந்து வண்டி ஏறா.
செக்யூரிட்டி முதற்கொண்டு என் பாடி லாங்குவேஜ் வச்சு நான் யாருன்னு கண்டுபிடிச்சிடலாம்டா.
Saraswathi photo தானே வேணும் சொன்னேன். இந்த அம்மா ஃபோட்டோ எதுக்குடா வாங்கிட்டு வந்தா?
மாற்றான், உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. சிக்ஸ்டீஸ்லேருந்து எயிட்டிஸ் வரலும் இந்த அம்மா தான் அந்த அம்மாக்கே டூப்பு போட்டிருக்காங்க. அவசரத்துக்கு அவங்க ஃபோட்டோ கிடைக்கல, அதான் இவங்க ஃபோட்டோ எடுத்துட்டு வந்துட்டேன். சரி, இப்போ சத்தியம் பண்ணலாமா? இந்த டூப்பு போட்ட சரஸ்வதி அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், இன்னைக்கு நைட்டுக்குள்ளே நாங்கள் ரெக்கார்டை முடிச்சிடுவோம்.
இந்த டூப்பு போட்ட சரஸ்வதி அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், இன்னைக்கு நைட்டுக்குள்ளே எல்லா ரெக்கார்டும் எழுதி முடிச்சிடுறோம். நமக்குள்ளே போட்டி இருக்கும், ஆனால் பொறாமல் இருக்காதுடா.
எங்களுக்குள்ளே போட்டி இருக்கும், ஆனால் பொறாமல் இருக்காது. இது சத்தியம்டா.
சத்தியம்டா.
First yoga.
என்ன ஜலதோஷமா?
Name of the Father and the Son and the Holy Spirit. Amen.
Four
Three,
two
one, start.
Start. பார்த்தலாம்டா நீயா நானான்ட்டு.
டேய், மைண்ட் வாய்ஸ் போகிறத நிறுத்திட்டு ஒழுங்கா டைம் வேஸ்ட் பண்ணாமல் ரெக்கார்டு எழுதுடா வெண்ண.
ம் டேய், அதுக்குள்ளேயே ஒரு பக்கத்தை முடிச்சிட்டியா? உன்னை விட மாட்டேன்டா, இப்போ பாடுறா. என்ன Britto தலை சுத்துதா? மணி ரெக்கார்ட் நோட் எழுதி ரெக்கார்ட் பண்ண போகிறான்டா.
டேய் கும்கி, நீ எல்லாம் கையில் எழுதுனாலே புரியாது, இதில் காலில் வேற எழுதுறியா? ஒழுங்கா ரெக்கார்டு எழுதுடா.
மச்சான், இன்னும் கொஞ்ச நேரத்தில் மூக்கில் பெண்ணுச்சு அதெல்லாம் நினைக்கிறேன்.
ம், என் வாயில அசிங்கமாக வருது, சொல்லிட வேணான்னு யோசிக்கிறேன். ஒழுங்கா ரெக்கார்டு எழுதுடா.
டேய் Britto, இங்கிலீஷில் எழுதாம ஏன்டா ஹிந்தியில் எழுதினுங்கிற?
ம் ம் டேய், இது இங்கிலீஷ் தான்டா.
இது போய் இங்கிலீஷா? போடா டேய். வெடிஸ்
ம், என்ன?
தண்ணி தான் கிடைக்குது, கொண்டார் கழிச்சு தண்ணி குடிச்சு வந்து இதெல்லாம்.
டேய், அந்த மேடத்துக்கு நம்ம பண்ண சத்தியத்தை மறக்கக்கூடாதுடா. ஒழுங்கா எழுது.
டேய் முடியலடா Britto, தண்ணி குடிச்சிட்டு எழுதலாம்டா.
டேய், எனக்கு தனி தங்கெல்லாம் எடுக்கல, ஒழுங்கா எழுது.
மச்சான், அந்த சரஸ்வதி மேலே சத்தியமாக என்ன முடிவு பண்ணியிருக்கோம்? ரெண்டு பேரும் சேர்ந்து தானே எழுதணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். போட்டி தான், பொறாமல் இருக்கக்கூடாது. வா தண்ணி குடிச்சிட்டு எழுதலாம். ஆபா ஸ்டார்ட் ஜூட்டிஸ்.
எத்தனை பக்கம் மச்சான் முடிச்சுக்கிறா?
Eighty four.
Eighty four?
Yeah.
I am sixty eight only. Hey, நாளைக்கு கிளாஸே நம்மளை பார்த்து மிரள போகுது மச்சான்.
ம் மேரலட்டும். ஆ டூப்பு சரஸ்வதி நம்மளை கைவிடல. Thank you for your blessings dupe Saraswathi madam. Thank you, thank you.
Britto, Finish பண்ணிட்டியாடா?
இப்போ முடிஞ்சிருச்சு.
சரி, எனக்கு இன்னும் நாலு பக்கம் இருக்குது. எனக்கு கொஞ்சம் எழுத்தாயேண்டா.
ஆ போட
போட்டா. ஆ
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
According to the geometrical conditions.
Hello, வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
Hi, ரொம்ப நல்லா இருக்கேன். நீ படிச்சிட்டு இரு, நான் அப்புறமா சொல்லித்தரேன்.
Britto, டேய் Britto,
சரஸ்வதி மேலே சத்தியமான ரெக்கார்டு எழுதுறேன். ம் சாரி பாஸ், சாரி.
டேய் என்னடா ஃபஸ்ட்டு வரைய தூங்கிட்டு இருக்க?
நைட்லாம் ரெக்கார்ட் நோட் எழுதிட்டு இருந்தேன்டா, அதான் செம்ம டயர்டாக இருக்குது.
என்னடா முடிச்சிட்டியா?
ம் நானும் முடிச்சிட்டேன், என் மாற்றானும் முடிச்சிட்டான்.
என்னடா சொல்கிற, எப்படி முடிச்ச? நிறைய எழுத வேண்டியது இருந்துச்சு. சரி அதை கூட விட்டுறலாம், டயக்ராம்லாம் வரைய வேண்டியது இருந்துச்சேடா.
டேய், முடியாததெல்லாம் முடிச்சு காமிக்கிறது தான் இந்த மாற்றான் பிரதர்ஸ். எப்பா
எங்கடா அவன்?
ம் அங்கே பாரு. டேய் Vetri, நீ எழுதி முடிச்சிட்டியா?
இல்லையேடா.
என்னடா இப்படி லேசியாக இருக்க மச்சான்? நீ பார்க்குறதுக்கு தான்டா ஹாட்டாக இருக்க, ஆனால் லைஃப்பில் ஸ்மார்ட்டாக இருக்க மாட்ற என்ன மாதிரி.
Vetri, சார் வரதுக்கு முன்னாடி நீ போயிடு, that's better.
டேய் ஆமாண்டா, பிரச்சனை ஆகிடும் மச்சான். அந்த சார் வந்தாருன்னு வச்சுக்கேன், உன்னை பேடாக திட்டுவார். அப்புறம் நாங்கள் மூணு பேரும் சேட் ஆகிடுவோம். நீ போயிடு.
எனக்கு அசிங்கமாக இருக்குடா.
ஹே ஒய்டா?
இல்லை உன்கிட்டலாம் பேச்சு வாங்க வேண்டியதாயிடுச்சுல, அதை நினச்சாதான் கொஞ்சம் பேடாக இருக்குடா.
ம்
சரிடா, கிளாஸ் முடிச்சு கேன்டீனில் பார்க்கலாம், வரேன்.
ஆ மச்சான்
என்னடா
மச்சான் ரெக்கார்ட் நோட் இங்கே கொடுத்துட்டு போயேன்டா. நான் வேணா அவருக்குள்ளே எழுதி கொடுத்துட்றேன்.
ரெக்கார்ட் நோட்டே எடுத்துகிட்டு வரல, போதுமா?
நான் இப்படி சொல்லிட்டு போகிறான்.
ஓகே.
சரி ஓகே, நம்ம படிக்கலாம்.
ம்
Good morning sir.
Good morning. உட்காருங்க. என்ன பாதி Students ஆ இருக்கீங்க, மீதி Students எங்க?
சார் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் நோட் எழுதாத பேட் பாய்ஸ்லாம் வெளியே இருக்காங்க. வெறும் handful of good boys தான் உள்ளே உட்காந்துட்டு இருக்கோம் சார்.
ஆமா, நீயும் தான் ரெக்கார்ட் நோட்ஸ் எழுதல, நீ எப்படி உள்ள வந்த?
ரெஸ்பெக்டட் ப்ரொஃபஸர் சார், நான் ரெக்கார்ட் நோட் சப்மிட் பண்ணல. That is yesterday, but today I submit. Believe me, I submit sir today. Sir எப்பவுமே என்ன ஒரே ஆங்கில பார்க்காதீங்க sir. Please take some diversion sir. புயல் அடிச்சா கிளம்பும் புழுதி நான் வச்சிருக்கேன் கையில் எழுதி.
ஆமா, ஒரே நாள் எப்படிடா ரெக்கார்ட் நோட்டை எழுதி முடிச்ச?
கையில் தான் சார். இல்லை சார், நைட்டு ஃபுல்லாக கண்ணு முழிச்சு கையில் எழுதுன்னு சொன்னேன் சார்.
ம் சரி, உன் கூட சுத்திட்டு இருந்தானா மணி? எங்கடா அவன்?
ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கான் சார்.
எங்க ரூம்லையா?
ஆமாம் சார், இந்த ரூமில் தான் சார்.
இங்கயா? இங்க எங்கடா இருக்கு ரூமு?
சார் பின்னாடி தான் சார் ரெஸ்ட் எடுக்கிறான்.
என்ன திமிரு, இங்கேயே தூங்கிட்டு இருக்கான் அவன்?
Sir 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 please sir
ah
please உக்கிரமாவாதீங்க. நாங்கள் ஒன்றும் நைட் லெவன் தேர்ட்டிக்கு Kanaa Kaanum Kaalangal பார்த்துட்டுலாம் தூங்கல. நைட்டில் உட்காந்து ரெக்கார்ட் எழுதிருக்கோம் சார்.
ஆ
ஆ மாற்ற நோட்டோ? ஐயோ என் நோட்டு போல இருக்கே. ஐயோ சாமி வர ஸ்பீடை பார்த்தா எனக்கு செம்ம அடி விழும் போல இருக்கே. ஆ அப்பா மாட்டுறான் மாட்டினா.
டேய் மணி, மணி, மணி,
ஹே யார் அது? டே
எழுந்துடுறா. என்னடா கிளாஸ் ரூம்ல தூங்குற?
சார், அதை ரெக்கார்ட் நோட் எழுதி வச்சிட்டேன் சார். அப்புறம் ஏன் சார் தூங்கும்போது டிஸ்டர்ப் பண்ணுறீங்க?
ஆ
அடிக்கிறீங்க, வலிக்குது சார். ஏய் என்ன சிரிக்கிற?
டேய் என்னடா அது ரெக்கார்ட் நோட் ஆடாது, ரெக்கார்ட் நோட் ஆடாது, கோழிக்கு இருக்கிற மாதிரி கிறுக்கி இருக்க.
தூக்கத்தில் ரொம்ப கிரிக்கிட்டு இருக்கிறமே.
சார் அவசரத்தில் எதுனா முன்ன பின்ன தான் சார் இருக்கும், நீங்கள் தான் பார்த்து பண்ணணும். சிங்கிள் லைனில் எழுதுனேன் சார். நீங்கள் என்ன ஹேண்ட் ரைட்டிங் காம்படிஷன் நடத்துறீங்க? வெறும் ரெக்கார்ட் தானே சார், வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி ஓட்டுங்க சார்.
இவன் நோட்டை பார்த்ததுக்கே எப்படின்னா என் நோட்டை பார்த்தா
எப்படா அது இப்படி எழுதியிருக்க? ஒண்ணு வேண்டாம், நீ ஒரு பக்கம் படிச்சு காட்டு. ஒரு பக்கம் படுறா நீ, உனக்கு நான் ஃபுல் மார்க் போடுறேன் பாரு.
புரிஞ்சா படிக்க மாட்டோமா?
படுறா.
மொழிகத்திலே தெரியலையா புரியலன்ட்டு உயிரை வாங்குறான்டா.
எழுதுன உன்னாலேயே படிக்க முடியல, நான் எப்படா மார்க் போடுறது?
சார் நீங்கள் படிக்கலாம் சார், கண்ணாடிலாம் போடுறீங்க, அப்புறம் என்ன சார்? சார் சார் ஐயோ ஆமாம் ஆமா சார் வேணாம் சார்.
எதிர்த்து எதிர்த்த பேசுற, ஒழுங்கா ஒழுங்கா எழுத முடியல, எதிர்த்து பேசுற நீ. போ வெளியே போ, வெளியே போ, நீ போ, எதுவும் பேசாத, போ வெளியே, வந்துடாத, போயிரு.
சார் நோட்டு கிஞ்சிட போகுது. ஆ சார் வேணாம் சார், சார் போகிறேன் சார், போகிறேன் சார், போகிறேன்ல. டே Britto, என்ன பார்த்தா சிரிக்கிற? உன்னை சிரிப்பாக சிரிக்க வைக்கிறேன்டா.
டேய், உன்னதான் வெளியே போக சொன்னல, வெளியே போடா.
வெளியே போடா.
சார் நானும் Britto வும் தான் நேற்று நைட்டு காம்படிஷன் போட்டு எழுதணும். என்னோட ஒன் ஹவர் முன்னாடி முடிச்சிட்டான் சார். நானாவது அஞ்சரைக்கு முடித்தேன், அவன் நாலரைக்கே முடிச்சிட்டான். ஏன் ரேட்டிங் பற்றி எவ்வளோ உக்குரமாக வரீங்கன்னா அப்போ அவன் நோட்டை பார்த்தீங்கன்னா கதக்களி ஆடிங்க போல இருக்க.
சிங்கிளாக அடி வாங்குறது பத்தாதுன்னு என்னையும் மிங்கிள் பண்ணிட்டானே.
அது கொஞ்சம் பாருங்களேன்
மாற்றான் ஒரேடியாக மாட்டி விட்டானே.
சார். நான் Britto கிட்ட எவ்வளோ சொன்னேன் சார், நீங்கள் டெரருன்ட்டு.
ஆ,
நான் சொன்னதை அவன் எதுவுமே மதிக்கவே இல்லை சார். நேற்று படம் வரைய ஸ்கேல் கொரோனா கொடுக்கவே மாட்டேறான் சார். பார்த்தீங்களா, பெண்லேயே படம் வரைஞ்சிருக்கான். நான் சொல்கிறேன் சார், நீங்கள் கோவக்காரர் அடிப்பீங்கன்ட்டு.
சார்.
அவன் சொல்கிறான், அந்த ஆள் கோழி முட்டை கண்ணே, அவனுக்கு கண்ணே தெரியாது, அவன் எங்கேருந்து அடிக்க போகிறான், அவனோட தரத்துக்குள்ள நம்ம ஓடிடலான்னு சொல்கிறான் சார். பார்த்தீங்களா இல்லையா, ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப படுமோசம். சொன்னே இல்லையா சார்?
நீ என்னடா எழுதியிருக்க?
சார் அவனா கூப்பிடுங்க சார்.
போடா வெளியே போ,
ம் சார்.
வெளியே போடறேன்னு சொன்னா உட்கார்ந்துட்டு இருக்க, போடா
சார் காமெடி சார் நீங்கள், நான் அப்பயே சொன்னேன் இல்லை சார்.
ஐயோ சார், நான் இல்லை சார்.
போ, நீ போ, போயிருங்க ரெண்டு பேரும் இங்க இருந்து போங்கடா.
சார் வேணாம் சார், என்ன சார் அடிக்கிறீங்க?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ராமு, நான் ஆஃபீஸ் கான்ஃபரன்ஸ் ரூம்ல இருக்கேன். யாராவது பார்க்க வந்தா அங்கேயே உட்காரவை. இன்னும் ஆஃப் அன் ஹவருக்கு என்னை யாரையும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, புரிஞ்சுதா? No phones. Okay சரி.
ஏதாவது முக்கியமான விஷயமா?
ஆ ஆ உட்காருங்க.
எதுக்கு என்ன வர சொன்னீங்க?
திடீர்னு Vetri sister Agnes phone number கேட்டான்.
அவனுக்கு எப்படி அவங்கள தெரியும்?
அன்னைக்கு சிவாவும் வெற்றியும் என் கேபினுக்கு வந்திருந்த போது சிஸ்டர் ஆக்னஸ்க்கு தான் மந்த்லி நான் டொனேஷன் கொடுக்குறேன்ல, அந்த ஃபோட்டோ என் கேபின்ல இருந்தது, அதை பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன்.
சிஸ்டரோட நம்பரை அவன் எதுக்கு கேட்டான்னு கேட்டிங்களா?
இல்லை, வெற்றியும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து ஏதோ அனாதாசிரமத்துக்கு டொனேஷன் கொடுக்கணுமா, அதனால சிஸ்டர் ஆக்னஸ் நம்பர் கேட்டான். ஆனால் இது அவனா கேட்ட மாதிரி எனக்கு தெரியல. வேற ஒருத்தர் யாரோ தான் இதுக்கு மோட்டிவ்.
யாரு? உங்க வைஃபா?
அவளுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவ எதுக்கு கேட்கறா?
அப்போ வேற யாரு?
எனக்கு Shiva மேலதான் டவுட் இருக்கு.
நம்ம சிவாவா?
ம், அன்னைக்கு வெற்றியோட Shiva என் கேபினுக்கு வந்திருந்தான். இனிமே எங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது, அதனால வெற்றியை லண்டனுக்கு அனுப்ப வேண்டாம்னு சொன்னான்.
என்ன, வெற்றியை லண்டனுக்கு அனுப்ப போறீங்களா? எதுக்கு? அவன் சின்ன பையன், அவன் அங்க போய் தனியா என்ன பண்ணுவான்?
இல்ல, இவங்க ரெண்டு பேருமே தனித்தனி டீமா இருந்துக்கிட்டு டெய்லி ஏதாவது ப்ராப்ளம் தருவாங்க. எப்பாவது இந்த ப்ராப்ளம் பெருசாகி அப்புறம் நான் யாருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தெரியாம என் நிலைமை தர்ம சங்கடம் ஆயிடுமா?
Shiva இனிமே எந்த தப்பும் பண்ணாம நான் பாத்துக்கிறேன். அதுக்காக வெற்றியை நீங்க ஏன் லண்டன் அனுப்பணும்?
அதை விடுங்க. சிவாக்கு சிஸ்டர் ஆக்னஸ தெரியுமா?
Shiva கொஞ்ச நாளாவே அவங்க அப்பா யாருன்னு என்கிட்ட கேட்டுட்டே இருந்தான். ஆனா நான் தான் டைம் வரும்போது சொல்றேன்னு சொல்லி அவனை தடுத்து வச்சிருந்தேன். ஒரு நாள் நான் ஆக்னஸ் சிஸ்டரை மீட் பண்ண போன போது அவங்க அப்பாவை தான் நான் மீட் பண்ண போறேன்னு நினைச்சு என்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்தான். அப்புறம் நான் அவனை கூப்பிட்டு கண்டிச்சு சிஸ்டர் ஆக்னஸையும் அவனுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் அதோட எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சேன். திடுதிப்புன்னு ஒரு நாள் வந்து ஆக்னஸ் சிஸ்டரோட நம்பர் கேட்டான். ஆனா நான் அவனுக்கு கொடுக்கவே இல்லையே.
ஓ, எனக்கு இப்ப எல்லாமே புரிஞ்சிருச்சு. வெற்றியை தூண்டி விட்டது Shiva தான். முதல்ல உங்களை கேட்டிருப்பான், நீங்க நம்பர் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிருப்பீங்க. அன்னைக்கு என் கேபினுக்கு வந்தப்ப நானும் சிஸ்டர் ஆக்னஸும் சேர்ந்திருந்த போட்டோவை பார்த்துருப்பான். அதனால வெற்றியை விட்டு நம்பர் கேட்க சொல்லியிருப்பான்.
இப்போ என்ன பண்றது?
இனிமே சிவாவே பேசாம இருந்தா கூட வெற்றி விட மாட்டான், இதை நோண்டிட்டு இருப்பான்.
அப்போ எல்லாம் தெரிஞ்சிடுமா?
அப்படிலாம் பயப்பட வேண்டாம். இப்ப நீங்க செய்ய வேண்டிய வேலை, முதல்ல சிஸ்டர் ஆக்னஸ்க்கு ஃபோன் பண்ணி எப்ப சிவாவோ வெற்றியோ வந்தாலும் எந்த இன்ஃபர்மேஷனும் கொடுக்க வேண்டாம்னு சொல்லுங்க.
கண்டிப்பா நான் சொல்றேன்.
நாம டிலே பண்ற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு தான் ஆபத்து.
கண்டிப்பா நான் போய் இப்பவே பேசுறேன்.
என்ன சிஸ்டர் வந்ததுலேருந்து என்னையே ஒரு மாதிரி பார்க்குறீங்க?
உங்களை எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கு. எங்க பார்த்தேன் ஞாபகம் இல்ல.
ஐயோ, அந்த அம்மா கண்டுபிடிக்குதே. Shiva க்கு வேற தெரியக்கூடாது, சமாளி. இல்லை சிஸ்டர், வாய்ப்பு இல்லை. நான் நேற்றெல்லாம் லண்டனில் தான் இருந்தேன். இன்றைக்கி தான் பூந்தமல்லி கான்ட்ராக்ட் விஷயமா சென்னை வந்திருக்கேன். நாளைக்கு நான் திருப்பி லண்டன் போயிடுவேன்.
சரி, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
சிஸ்டர், நான் ரொம்ப பெரிய கஷ்டத்தில் இருக்கேன்.
இல்லை இவன்
இந்த இடத்துல உட்காந்துட்டு நான் உங்ககிட்ட பொய் சொல்ல விரும்பல. நீங்கள் மட்டும்தான் எனக்கு உதவி செய்ய முடியும்னு நம்புகிறேன். பண்ணுவீங்களா?
கர்த்தர் பெரிதான காரியங்கள் செய்வார். நான் செய்ய முடியலனாலும் அவர் கண்டிப்பா செய்வார். நான் என்ன உதவி பண்ண சொல்லுங்க.
நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா?
சரியா தெரியலப்பா.
நான் ப்ரொஃபஸர் லக்ஷ்மியோட பையன். அன்னைக்கு கூட உங்களை ஹோட்டலில் மீட் பண்ணனே, ஞாபகம் இருக்கா?
ஞாபகம் இருக்கு. உன் பேர் Shiva இல்ல?
ஆமாம் சிஸ்டர்.
சொல்லுப்பா, என்ன பிரச்சனை?
நான் யார் சிஸ்டர்? என் அப்பா யார்? என் அப்பா யாருன்னு ஒவ்வொருத்தரும் என்னை பார்த்து கேட்குறப்ப நான் படுற கஷ்டம் எனக்கு மட்டும்தான் சிஸ்டர் தெரியும். ப்ளீஸ் சிஸ்டர், தயவு செஞ்சு சொல்லுங்கள். உங்களுக்கு தெரியுன்றது எனக்கு தெரியும்.
ஏன் இதை உங்க அம்மா உங்ககிட்ட சொல்லலையா?
இல்லை சிஸ்டர்.
இந்த விஷயத்துல நீங்க ரொம்ப துடிச்சு போயிருக்கீங்கன்னு தெரியுது. நீங்க என்கிட்ட இவ்வளோ உண்மையா இருக்கிறதால நான் ஒரு உண்மையா சொல்றேன்.